அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தியுல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வேதத்திலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையாகும். காரியங்களிலே மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக நுழைக்கப்பட்ட பிதஅத்துகளாகும். பிதஅத்துகள் ஒவ்வொன்றும் அனாச்சாரங்களாகும். அந்த அனாச்சாரங்கள் நாளை மறுமையிலே நம்மை நரகில் தள்ளும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்றார்கள். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய தொழுகையிலே இந்த உரை நிகழ்த்துவதும் ஒரு இபாதத்தாக, ஒரு கடமையாக இருக்கின்றது. இந்த உரையை மற்ற உரைகளுக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை இந்த உரைக்கு நாம் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவுடைய உரையின் போது கீழே கிடக்கக்கூடிய ஒரு கல்லை யார் பிரட்டி விளையாண்டாலும், ஒரு கல்லை கூட பிரட்டி விளையாண்டாலும் அவர் வீணான காரியத்திலே ஈடுபட்டு விட்டார் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். மேலும் அருகிலே ஒருவர் பேசிக் கொண்டிருக்க அமைதியாக இரு என்று அறிவுரை பகிர்ந்தாலும் கூட அதுவும் வீணான காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். இந்த ஜும்மாவுடைய முழுமையான நன்மைகளையும் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையக்கூடிய அந்த விஷயத்தையும் முழுமையாக பெறக்கூடிய மக்களாக நாம் இருந்து கொள்வோம் என்பதை நினைவூட்டியவனாக, இன்றைய ஜும்மாவிலே நாம் பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு நன்றி செலுத்துவோம் என்ற தலைப்பை தேர்வு செய்திருக்கின்றோம்.
இந்த பூமியிலே நாம் படைக்கப்பட்டு இந்த பூமியிலே நாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக நாம் அனுப்பப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டும் பொழுது இந்த மனிதர்களையும் ஜின்களையும் நாம் படைத்தது இறைவனை வணங்குவதற்காக, அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் என்று சொல்லி காட்டினான். இந்த வணக்கம் என்பது கூட அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். எல்லா விஷயங்களிலுமே அல்லாஹ்வின் மூலமாக நாம் என்னென்ன நன்மைகளை எல்லாம் பெற்றோமோ, அல்லாஹ் நமக்கு செய்த ஒவ்வொரு விஷயங்களுமே நாம் எண்ணி பார்க்கும் பொழுது எதையுமே நாம் எண்ணி முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்திருக்கின்றான். இந்த பூமியிலே நாம் படைக்கப்பட்ட விதமே, இந்த பூமியிலே நாம் பிறந்து வளர்ந்து செயலாற்றி கொண்டிருப்பது அல்லாஹ் நமக்கு வழங்கிய ஒரு பேருபகாரம் தான். அதற்கு நாம் காலம் உள்ளா நாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டும் போது கூட பல வசனங்களிலே அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். அதிலே ஒரு வசனத்திலே பதுகுருனி அத்குருக்கும் வஸ்குருலி வலா தக்புரு, என்னையே நீங்கள் நினையுங்கள், நானும் உங்களை நினைக்கின்றேன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு நன்றி மறக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். இன்னும் பல்வேறு இடங்களிலே இந்த நன்றி குறித்து சொல்லி காட்டும் போது கூட பத்தக்குள்ளாக லா அல்லக்கும் தஸ்குரூன் என்று சொல்லி காட்டினான். பத்ரு போர்க்களத்திலே அதிலே இந்த சகாபாக்கள் வெற்றி பெற்ற பிறகு, அந்த முஸ்லிம் சமுதாய வெற்றி பெற்ற பிறகு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்திலே எப்படி சொல்லுகின்றான் என்றால், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள் என்று சொல்லி காட்டினான். அப்ப அல்லாஹ்வை அஞ்சுவதும் கூட அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்குத்தான் பிரதானமாக அந்த இறையச்சத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கூட அல்லாஹ் இந்த இடத்திலே நமக்கு சுட்டி காட்டினான். மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது யார் நன்றியோடு நடக்கின்றார்களோ வச நஜிசி சாக்கிரீன், நன்றியோடு நடக்கக்கூடியவர்களுக்கு நாம் கூலி வழங்குவோம் என்று சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே 4வது அத்தியாயம் 146 47வது வசனத்திலே அல்லாஹ் சுட்டி காட்டும் பொழுது, நீங்கள் நம்பிக்கை கொண்டு நன்றி செலுத்தினால் உங்களை அல்லாஹ் ஏன் தண்டிக்க போகின்றான்? இப்படி ஒரு கேள்வி எழுப்புகின்றான். நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்து நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் எந்த நேரத்திலும் அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான் என்ற வாக்குறுதியை நமக்கு சொல்லி காட்டினான். மேலும் அதை தொடர்ந்து சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் நன்றி செலுத்துபவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று சுட்டி காட்டினான். அப்ப இந்த அளவிற்கு இந்த நன்றி செலுத்துவது குறித்து குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே நமக்கு அறிவுரை செலுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் பார்க்கும் போது கூட நாம் தொழுகையை முடித்து விடுகின்றோம். தொழுகையை முடித்த பிறகு கூட அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அந்த பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க என்று நாம் பிரார்த்தனை கேட்கிறோமே, அதிலே கூட நாம் எப்படி கேட்கின்றோம் என்றால், யா அல்லாஹ் உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவுவாயாக, எனக்கு உதவியை நீ செய்ய என்று அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை கேட்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து பாருங்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்கள் வீங்கும் அளவு கூட தன்னுடைய பிரார்த்தனையை, தொழுகையை அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது, ரசூலுல்லாஹே, உங்களுடைய முன்பின் பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு விட்டது, அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள், அல்லாஹ் நன்மாராயம் கூறிவிட்டான். இப்படி இருக்க உங்களுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு நீங்கள் ஏன் தொழுக வேண்டும் என்று கேட்கப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பதில், நான் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்ற பதிலை உரைத்தார். அப்ப இந்த நன்றி செலுத்துவது என்பதை எந்த அளவிற்கு இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது என்பதை இந்த விஷயங்களிலிருந்தெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த நன்றி செலுத்துவதிலே இரண்டு பகுதிகள் இருக்கின்றது. ஒரு பகுதி அல்லாஹ்விற்காக நாம் நன்றி செலுத்துவது, அல்லாஹ்வை வணங்குவது, தொழுகை மூலமாக நன்றி செலுத்துவது, இன்னும் ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் திக்ரு செய்வது, அதே போன்று நோன்பு நோற்பது, இது போன்ற அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய, அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விதம் ஒரு பகுதியாக இருந்தாலும், இன்னொரு பகுதியிலே அல்லாஹ் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மல்லம் யஸ்குருன் நாஸ் லம் யஸ்குருல்லாஹ். இந்த மனிதர்கள் இருக்கின்றார்களே, இந்த மனிதர்களுக்கு யார் நன்றி செலுத்தவில்லையோ அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவராக ஆக மாட்டார் என்று சுட்டி காட்டுகின்றார். அப்ப இந்த விஷயத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? முஃமின்களாக வாழக்கூடியவர்கள், முஸ்லிம்களாக இந்த பூமியிலே செயலாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள், நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், இன்ன பிற அமல்களை எல்லாம் செய்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் இன்னொரு பண்பும் வேண்டும். எதை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டி காட்டுகின்றார்கள்? இந்த மனிதர்களுக்கும் நாம் நன்றி விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் மாத்திரம்தான் அல்லாஹ் அந்த நன்றியை ஏற்றுக்கொள்வான் என்பதை இந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். பெரும்பாலும் நம்மிடம் இருக்கக்கூடிய சில எண்ணங்கள், நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பெருமை என்ற இந்த உணர்வு நம்மை எப்படி இந்த பூமியிலே பேச வைக்கும் என்றால், என்னுடைய வளர்ச்சிக்கு வேற யாருமே காரணம் கிடையாது. நிறைய பேருடைய பேச்சை நாம் கேட்டிருக்கலாம், எனக்கு யார் எந்த பேர் உதவுனா, யாரும் உதவல, நானா முன்னேறினேன், என்னுடைய சொந்த காலில் முன்னேறினேன். நான் ஒரு கிளாஸ் டீ கேட்டா கூட யாரும் கொடுக்கல, எனக்கு ஒரு 10 ரூபா கூட யாரும் கொடுக்கல, நானா முன்னேறினேன் என்று சொல்லி சில நபர்கள் பெருமையோடு பேசக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். சில நபர்கள் அல்ல, பெரும்பாலான மக்கள் அவர்கள் பேசக்கூடிய விதமே தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னை பெருமை பாராட்டக்கூடிய விதமாக மக்களிடம் வெளிக்காட்டக்கூடிய அந்த பேச்சுகள் எப்படி இருக்கும் என்றால், யாருடைய தெய்வம் எனக்கு கிடையாது, அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நானே முன்னேறினேன் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகங்களை பெரும்பாலும் நான் கேட்டிருக்கலாம். அல்லாஹ் இந்த பூமியிலே மனிதர்களை அப்படியா படைத்திருக்கின்றான்?
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவக்கூடிய நிலையில் தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதர்களுமே அல்லாஹ் எப்படி இந்த பூமியிலே ஒரு சமூக பிராணியாக படைத்திருக்கின்றான். ஒரு ஆடு மாடு கூட அது குட்டியை ஈன்றால் அந்த குட்டி என்பது ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாள்ல எந்திரிச்சு நடந்துரும். ஆனா இந்த மனிதர்களுடைய பிறக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதிலே இருந்தே நாம் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் நம்மை பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவர்களாகத்தான் இந்த பூமியிலே பிறக்க செய்கின்றான். தாய் தந்தையருடைய உதவிகள் இல்லாமல் நாம் இந்த பூமியிலே நடமாடவே முடியாது. அவர்களுடைய உதவி இல்லாமல் இந்த பூமியிலே நாம் உசுரோடு இருக்க முடியாது. அப்ப ஆரம்ப கட்டத்திலேயே அல்லாஹ் இன்னொரு மனிதர்கள் மூலியமாக அல்லாஹ் நமக்கு இந்த பூமியிலே நம்மளை பிறக்க செய்தார். அவர்கள் மூலியமாக இந்த பூமியிலே நாம் வார்த்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய சிந்தனைகள் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாம் முன்னேறியது அல்லது நாம் இந்த நிலையிலே தடகாத்திரமாக இருப்பது, தொழிலிலே முன்னேறுவது, பின்னாடி ஒரு ஆள் இருக்கின்றார். நம்மிடம் நம்மளுக்காக அல்லாஹ் உதவியை செய்வதற்காக இன்னென்ன மனிதரை அல்லாஹ் நமக்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையைத்தான் முஃமின்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் பல்வேறு இடங்களிலே சுட்டி காட்டும் போதும் கூட இந்த நன்றி குறித்து, மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவது குறித்து சொல்லி காட்டுகின்றார். நாம் நன்றி விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்றால் நம்மிடம் சொல்லப்பட்டால் உடனே நம்முடைய சிந்தனை பெரும்பாலும் வெளியே தான் போகும். ஆமா, அந்த எதிர்த்து வீட்டுக்காரர் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தாரு, 1,00,000 ரூபாய் கொடுத்துருக்காரு, அந்த 1,00,000 ரூபாய் நம்ம திருப்பி கொடுத்துடணும். ஆமா, இந்த மாமா வந்து நம்மளுக்கு உதவி செஞ்சாரு, அவருக்கு நம்ம கொடுத்தாகணும். இப்படித்தான் நம்மளுடைய சிந்தனைகள் வெளியிலே சுற்றி திரிவதை நாம் பார்க்கின்றோம். பெரும்பாலும் இந்த நன்றி செலுத்துவது என்பதை நீங்கள் உள்ளே இருந்து நீங்கள் பாருங்கள். நம்மளுடைய பெற்றோர்களை நாம் எப்படி நடத்துகின்றோம், நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளுக்கு எந்த வகையிலெல்லாம் உதவினார்கள், அவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் விளக்கி பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இந்த பெற்றோர் குறித்து சொல்லி காட்டும் பொழுது, அவரது தாய் அவனை பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவராக சுமந்தெடுத்தால், அவருக்கு 2 ஆண்டுகள் பால் கொடுத்தால் எனக்கும் உனது பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்துவாயாக என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றானே, அதை நாம் சிந்தித்து பார்த்தோமா என்று நாம் நினைக்க வேண்டும். இன்னும் பாருங்கள், அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது கூட அல்லாவிற்கு மாறு செய்யுங்கன்னு ஒரு விஷயத்தை அந்த பெற்றோர்கள் சொன்னா அதுல நீ கட்டுப்பட வேணாம், அதுல நீ கட்டுப்படாத. ஆனால் இந்த உலக விஷயத்திலே அவர்களிடம் நேர்மையான முறையிலே நீ நடந்து கொள் என்று இந்த குர்ஆன் நம்மளுக்கு சொல்லி காட்டு. மேற்கொண்டு அல்லாஹ் சொல்லி காட்டும் போது எப்படி சொல்றான் தெரியுமா? அவர்களிலே ஒருவரோ அல்லது இருவரோ முதுமையான வயதை அடைந்து விட்டால் அவரை நோக்கி சீ என்று கூட நீ சொல்லாத. எப்படிப்பட்ட ஒரு நன்றி விசுவாசத்தை அல்லாஹ் காட்ட சொல்றான் பாருங்க. நாம் இந்த பெற்றோர்கள் நல்ல நிலையிலே அவருடைய கால் கைகள் சிறந்த முறையிலே செயலாற்றும் பொழுது நம்மோடு வைத்துக் கொள்வோம். அதே இது அவருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை என்றால் நம்மிடம் காட்டக்கூடிய அந்த வெறுப்புணர்வு எந்த அளவிற்கு மாறி போயிருக்கின்றது பாருங்க. பெரிய தாடி வைத்துக் கொள்வோம், தொழுகை தொழுது தொழுது நம்மளுடைய நெற்றியெல்லாம் காய்ச்சி போயிருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களும் கூட அவருடைய பெற்றோர்கள் ஒரு முதிய வயதை அடைந்து விட்டால், ஒரு நோய்வாய்ப்பட்டவர்களாக மாறிவிட்டார். ஒண்ணுக்கு ஒரு ரெண்டு தடவை, ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னா கூட அது எரிச்சலோட பாக்குறது. இப்பதானே கூட்டு போயிட்டு வந்தேன், யாரு காசு வச்சிருக்கா, நீ சும்மா அங்கவா இங்கவா கூப்பிட்டுட்டே இருக்கிறிய என்று சொல்லக்கூடிய நிலை. ஒரு கால் வந்து விளங்கல, அவங்களால நடக்க முடியல, கொண்டு போய் ஏதாவது அவங்களுக்குன்னு ஒரு பூர்வீக வீடு ஏதாவது ரூம் எடுத்து அங்க கொண்டு போய் தங்க வச்சிரு. என்ன ஏன்டா தனியா விட்டுட்டு வந்துட்ட? என்னுடைய தகப்பனார் கால்கள் வேலை செய்யலனாலும் சரிதான், அவர் தவழ்ந்தே எல்லா வேலையும் செஞ்சிருவார், அவ்வளவு திறமையானவர், வெளியில பேசுறது. இப்படி பேசிக்கொண்டு அவர்கள் அவருடைய வேலையை அவர் தானா பாத்துருவார். வீட்டுல வச்சா அவரு சில நேரங்கள்ல யூரின் போயிருந்தாரு, மலம் கழிச்சிருந்தாரு, இது ஒரு மாதிரி சுமல் தருது, அதெல்லாம் எனக்கு சுத்தமா அது யாருக்குமே ஒத்துக்கிடல, அதனால தனியா கொண்டு போய் வைக்கிறேன், இப்படி சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த விஷயங்களிலே நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நான் என்னதான் தொழுதாலும் சரிதான், எப்படிதான் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தினாலும் சரிதான், அல்லாஹ் மறுமையிலே கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்கும் தெரியுமா? உன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆளை உனக்கு உதவ வச்சேன், உன்னை வார்த்தை எடுத்து அவருக்கு நீ நன்றி செலுத்தலையே, உன் கண்ணுக்கு முன்னாடி இல்லாத நான் எனக்கு எப்படி நீ நன்றி செலுத்தணும்? அவ இப்படிதான் நல்லா கேள்வியை கேட்பான் மறுமையில. எனக்கு நீ எப்படி நன்றி செலுத்தணும்? ஏதோ ஒரு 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 நம்பிக்கையில நீ இந்த மாதிரி நன்றி செலுத்தினா இந்த நம்பிக்கையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றுதான் அல்லாஹ் சொல்லுவான். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நாம கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படியே ஒவ்வொரு நீங்க வீட்டில இருந்து நீங்க ஆரம்பிச்சு பாருங்க, யார் யாருக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்தணும் தெரியும். நம்மளுடைய மனைவியை எடுத்து பாருங்கள், நம்மோடு எவ்வளவு எவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கையில பயணிச்சு கொண்டிருப்பாங்க, நம்மளுக்காக எவ்வளவு உதவிகளை செஞ்சிருப்பாங்க. நம்முடைய உடல்நிலை சரியில்லைன்னா ராப்பகலா தூங்காம கூட நமக்கு சேவை ஆற்றுவதில் குறிக்கோளோடு சேவை ஆற்றுவாரு. இதே இது அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நம்மளுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஒரு நாள் சமைக்கலைன்னா கூட, ஒரு வேலை பார்க்கல, ஒரு உடல்நிலை சரியில்லாம இருக்காங்கன்னா அம்மாவுக்கு போன் அடிச்சு கூப்பிடு, வந்து நீ ஆஸ்பத்திரிக்கு போ, எனக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன். அப்ப இவரு உடல்நிலை சரியில்லாத இவங்க அம்மா அத்தாவை கூப்பிட்டு வந்து நீ பாத்துக்கங்கன்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்களா? அப்ப அப்படி சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே அப்படிதான் நம்ம பார்வையை வைக்கிறோம். ஏதோ உன்னை கட்டிட்டு வந்தேன், உனக்கு நான் சோறு போடுதேன், நல்ல விதமா வச்சிருக்கேன் பாத்துக்க, இப்படி சொல்லிட்டு போறோம். அவங்க நமக்காக என்ன உதவிகளை எல்லாம் செய்தார்கள் என்பதை வந்து நம்ம பேசுறதே கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட சிந்தனை என்பது முகுமினானவர்களுக்கு இருக்க வேண்டுமா? சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய அண்ணன் தம்பி எல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. பெரும்பாலும் நம்மளுக்கு சொத்து பிரச்சனைகள் வரும் பொழுது அண்ணன் என்ன தம்பி என்ன தூக்கி வீசிடணும், இவங்களாம் பெரிய துரோகி என்று ஒரு மூத்த சகோதர சகோதரிகளா இருப்பாங்கல்ல, தூக்கி வீசிடுவாங்க. அவர்கள் எப்படி நடந்திருப்பார்கள் கடந்த காலத்தை நினைச்சே பாக்குறது கிடையாது. அவருக்கு மூத்த சகோதரனா இருப்பாரு, வீட்டுடைய கஷ்டத்தை தந்தையோடு சேர்ந்து தாங்கிக்கிட்டு இருப்பாரு, வீட்டை விட்டுட்டு வெளிநாடு போய் சம்பாதிப்ப வீட்டை போட்டுட்டு வெளிநாடு போயிருப்பாரு. அவர் 30-32 வயசுக்கு தான் திரும்பி வந்து திருமணத்தை முடிச்சிருப்பார். அதுக்கு இடையில தம்பியுடைய படிப்பு, தங்கச்சியுடைய கல்யாணம், இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை செலவு பண்ணியிருப்பார். அந்த வீடை கட்டி எழுப்புறது கூட தன்னுடைய பொருளாதாரத்தை போட்டு கூட அந்த வீடை கட்டி எழுப்பியிருப்பார்.
இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் ஒரு கட்டம் வந்த பிறகு, தாய் தகப்பனார் இறந்த பிறகு அந்த வீடை அந்த சகோதரன் பேர்ல ஏதாவது எழுதணும்னு ஒரு முனைப்பு காட்டும் பொழுது உடனே அந்த இடத்துல வந்து சகோதரர்களா வந்து நின்றது. என்ன நீனு அத்தாவுடைய சொத்தை மொத்தமா ஆட்டையை போடலாம் நினைக்கிறியா? எவ்வளவு பெரிய அயோக்கிய நீனு, இந்த சொத்தை நீ மொத்தமா வச்சுக்கலாம் நினைக்கிற, இப்படி சண்டை போடுறது. அவங்களாம் என்ன அண்ணன், வெறும் காசு பண ஆசை பிடிச்சவன், இப்படி எல்லாம் தன்னுடைய சகோதரனையே எதிர்த்து கொண்டு சண்டையிட்டு கொண்டு நம்ம இருக்கிறோமே, முன்னாடி நடந்ததெல்லாம் நம்ம என்னைக்கா சிந்திச்சு பார்த்தோமா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் யோசித்து பார்த்தால் யார் யாருக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம், எப்படி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கலாம். இன்னும் நம்மளுடைய உறவினர்களை எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லை, நம்மளுடைய வீட்டுல யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா முதல்ல உதவுற அவன் கூட தான் இருப்பான், கொண்டு வந்து கொடுப்பான். ஒரு 10,000 ரூபாய் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருப்பான், இந்தாங்க 10,000 ரூபாய் வச்சுக்கோங்க, இந்த பையன் வந்து நல்லா நல்ல விதமா வரணும், நம்ம மகன் நல்ல விதமா பிழைச்சு வரணும், இந்த 10,000 ரூபாய் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒவ்வொரு உறவினர்களுமே ஒவ்வொரு தொகையை கொண்டு வந்து கொடுத்து தேத்துறதுக்காக கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நேரத்துல நம்மளுக்கு ஏற்பட்ட அந்த நன்றி உணர்வு என்பது நல்ல ஒரு நிலைமையில வரும்பொழுது அந்த உணர்வே இருக்க மாட்டாங்க. அதை பத்தி நம்ம சிந்திக்கிறது கிடையாது. ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா என்ன பிச்சை காசு 10,000 ரூபாய், அது பெரிய காசா, நாளைக்கு நான் கொடுத்துருந்தேன், இப்படி பேசுவோம். இதே மாதிரி ஏதாவது கல்வி செலவுக்கு ஏதாச்சும் கொடுத்தாலும் கூட ஒரு கட்டத்துக்கு மேல போனதுக்கு அப்புறம் இவரை நான் தான் படிக்க வச்சேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா, நீ என்னத்தை படிச்சிருக்க கிழிச்ச, நீ இல்லைன்னா இன்னொரு ஆள் கொடுப்பான், அல்லாஹ் தான்டா என்ன படிக்க வச்சான் இப்படி சொல்லுவான். என்னமோ அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி விட்டு தனக்குன்னு ஒருத்தர் உதவி செஞ்சிருப்பானே அதை மறந்துடுது. எனக்கு அல்லாஹ் தான் உதவி செஞ்சான், நீங்க என்ன செஞ்சீங்க என்பது போல அந்த பேச்சுகளை வளர்த்து கொள்றாங்களே. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு 10,000 ரூபாய் அந்த நேரத்துல உதவி செஞ்சாங்கல்ல, அதுல எவ்வளவு வேதனைகள் இருக்கும், அதுல எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுத்திருப்பாரு. அவர் வீட்டுக்கு வாடகை கொடுக்காம கூட கொண்டு வந்திருக்கலாம், அவருடைய வீட்டு கரண்ட் பில்லு கட்டாம கூட கொண்டு வந்திருக்கலாம், பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்கு செலவு பண்ணாம கூட கொண்டு வந்திருக்கலாம். நீ நல்ல விதமா வரணும், உன்னுடைய மருத்துவ செலவுக்கு இது உதவும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களே, இந்த சிந்தனையை நம்ம கொஞ்சம் உணர்ந்து பாக்குறோமா? பெரும்பாலும் கிடையாது. இன்னும் நம்மிடம் எப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாம் இருக்குதுன்னா, ஒரு பொருளாதாரத்தை ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்கினா அவருக்கு நன்றி விசுவாசமா இருக்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 1,00,000 ரூபாய் ஒரு ஆள்கிட்ட இருந்து வாங்கிட்டோம்னா அந்த 1,00,000 ரூபாய் கணக்கு போடுறது. 1,00,000 ரூபாய் வாங்கியிருக்கோம், இந்த மாசம் 10,000 ரூபாய் கொடுக்கணும், அடுத்த மாசம் 10,000, அதுக்கு அடுத்த மாசம் 10,000, இப்படி ஒவ்வொரு கட்டத்திலயும் அந்த பொருளாதாரத்தை சேர்த்து அந்த 1,00,000 ரூபாய் கொடுத்து முடிச்சிட்டோமா, குடிச்சு முடிஞ்சது, எப்பா உன் கடனை கொடுத்தாச்சு, உனக்கு செலுத்த வேண்டிய நன்றி முடிஞ்சது, அவ்வளவுதான். அதுக்கடுத்து அந்த மனுஷனை கண்டுக்கிடவே மாட்டோம். அவன் எப்படி போனா என்ன, ஆனாலும் அந்த வெளியில நம்ம பேசக்கூடிய விதம் கூட அவரை வந்து சிறப்பிச்சுலாம் பேசுறது கிடையாது. என்ன அவர் தான் படிக்க வச்சாரு, எனக்காக தொழில் உதவி அவரு தான் செஞ்சாரு, என்ன இவர் தான் பார்த்தாரு என்றெல்லாம் நம்ம யாருக்கிட்டையும் சொல்றது கிடையாது. சொல்ற விதமே வேற மாதிரி இருக்கும். எப்படி சொல்லுவோம்னா, அந்த ஆள்கிட்ட தெரியாத்தனமா 1,00,000 ரூபாய் வாங்கி தொலைச்சிட்டேன், ஊரு ஃபுல்லா அதை சொல்லிட்டு அலைஞ்சாரு.
இவன்ட்ட நமக்கு எப்படியாச்சும் இவன் காசை கொடுத்துன்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கையில கொடுத்துட்டேன், எங்க அத்தா தெரியாம வாங்கி தொலைச்சிட்டாரு. இப்படிதான் அவரை குறை சொல்லுவோம். நம்மளுக்கு யாரு உதவி செஞ்சிருக்காங்களோ அவங்கள பத்தி இப்படிதான் நம்ம குறை சொல்லுவோம். ஆனால் இதே இதை அப்படியே பின்னாடி வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு முன்மாதிரி தானே. அவர்கள் எந்த அளவிற்கு இந்த நன்றி என்பதை மக்கள் மத்தியிலே காட்டினார்கள் என்பதை பல வரலாறுகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எடுத்து பாருங்க. ஒரு முறை அபூபக்கர் சித்திக்கு உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு சண்டை. அந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக்கு ஏதோ ஒரு வார்த்தையை விட்ட உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கோவிச்சுட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. அபூபக்கர் பேசணும்னு ஆசைப்பட்டும் கூட உமர் பேசவே இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா நேரா ரசூல்லாட்ட வந்துட்டாங்க. ரசூல்லாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து சரி நேரா போய் ரசூல்லாட்ட போவோம், அபூபக்கர்ட்ட பேசிடுவோம்னு நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்த பார்வை என்ன, ஹதீஸ் நீங்க படிச்சு பாருங்க. அதுல பார்க்கும் பொழுது கடுமையான ஒரு கோபத்தோடு பார்க்க மாதிரியே பார்த்தாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் நான் தான் தவறு செஞ்சேன், எனக்காக நீங்க பரிந்து பேசுங்க, கோவப்படாதீங்க என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மாதிரி வார்த்தைகளை விட்டாங்க தெரியுமா? நீங்க ஏன் இவரை கஷ்டப்படுத்துறீங்க, அபூபக்கர் ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, அவரை மாதிரி ஆரம்ப காலத்துல எனக்கு உதவி செஞ்சவங்க யாருமே கிடையாது, இந்த இஸ்லாத்திற்காக உதவி வேற யாருமே கிடையாது, அவருடைய பொருளாதாரம் உதவி இது போல இந்த இஸ்லாத்துக்கு வேற யாருடைய பொருளாதாரமும் உதவல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை தோய்ந்த ஒரு குரல்ல கொடுத்துட்டு சொல்லிட்டு, எனக்காக அவரை மன்னிக்க மாட்டீங்களா, எனக்காக நீங்க மன்னிக்க மாட்டீங்களா என்று கோரிக்கை வச்சுட்டு, இந்த அவர் இருக்கிறது இல்லையும் அல்லது நான் இருக்கிறது இல்லையும் அவரை என் கண்ணு முன்னாடி யாரும் அவரை வந்து கஷ்டப்படுத்திடாதீங்க என்ற கோரிக்கை வைக்கிறார். அவங்க மரணிக்கக்கூடிய தருவாயில கூட பாருங்க எப்படி சொல்லிட்டு போறாங்க. அந்த நேரத்துல கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வரக்கூடிய அந்த வாசலை தவிர எல்லா வாசலையும் அடைச்சிருங்கிறாங்க. எந்த அளவிற்கு மதிப்பு வச்சிருந்தாங்க பாருங்க. எல்லா இடத்திலுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்கள் முன்னிலைப்படுத்தினார்கள் என்றால் காரணம் என்ன? பின்னாடி பெரிய பெரிய சகாபாக்கள் வந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய முஸ்லிம் கூட்டம், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களா இருந்தாலும் சரிதான், அந்த ஆரம்ப கட்டத்துல உதவுன உதவி இருக்கு பாருங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சு பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் நினைச்சு பார்த்தாங்க. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பது தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இதை நாம் விளங்க வேண்டாமா? எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நடந்திருக்காங்க, நாம எப்படி நடக்கணும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டாமா? பத்ரு போர்க்களத்திலே கலந்து கொண்ட ஒரு சகாபி ஒரு ரகசியத்தை வெளியே கசிய விடுகின்றார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டு உட்கார வச்சு பேசும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கோவப்படுறாங்க, இவரை நான் கொன்றுட்டுமா என்று கேட்கக்கூடிய சூழல். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அந்த சகாபி செய்து விட்டார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? வேணாம், அவரை ஒண்ணுமே செஞ்சிடாங்க. ஏன்? பத்ரு போர்க்களத்துல கலந்துகிட்ட சகாபி வேணாம். ஏன்? பத்ரு போர்க்களம் என்பது இஸ்லாமா மற்ற கொள்கையா? இந்த முஸ்லிம் மக்கள் இல்லைன்னா அவ்வளவுதான், மொத்தமா அழிஞ்சு போகின்ற சூழல்ல எந்த போர் ஆயுதங்களும் பெருசா திரட்டாம அவர்கள் 3 மடங்கு உள்ள அந்த மக்களை எதிர்த்து போரிட்ட ஒரு சூழல். அந்த நேரத்துல போராடின ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய நன்றி விசுவாசமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல சொல்லி காட்டினாங்கன்னா, அப்ப நம்ம எந்த அளவிற்கு இந்த நன்றி என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்பது நம்மளுக்கு விளங்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களா நீங்க எடுத்து பாருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகாபாக்கள் மத்தியில எப்படி நடந்துகிட்டாங்க, அந்த மக்கள் மத்தியில மத்த அவங்களுடைய உறவினர்கள் மத்தியில எப்படி நடந்துகிட்டாங்க, நம்ம அதையே பார்த்தோம்னா எந்த அளவிற்கு இந்த மார்க்கம் என்பது மனிதர்களுக்கு செலுத்தக்கூடிய நன்றியை எப்படி செலுத்த வேண்டும் என்பது நம்மளுக்கு விளங்கும். இன்னும் பல நபர்கள் எப்படி இருக்கிறோம்னா, நம்ம விஷயத்தை யாராவது யார்ட்டையாவது சொல்லிட்டாங்கன்னா நன்றியோட நடக்கணும். ஒரு ஆளு பொருளாதாரத்தை கொடுத்துருக்காரு, அது வேற யார்ட்டையாச்சும் சொல்லிட்டாருன்னா உடனே கோவப்படுறது, நீ எப்படி இதை வெளியே சொல்லிக்கிட்டே இத, நீ எல்லாம் என்ன மனுஷனா, இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய சூழல் இருக்குல்ல. அந்த இடத்திலே மார்க்கம் எப்படி சொல்லுதுன்னா பொறுமை காக்கணும்னு சொல்லுது. நன்றி ஒரு ஆள் மூலியமா நம்மளுக்கு நன்றியை நாம் அடைந்தோம் என்றால், நாம் ஒரு உதவியை கிடைத்தது என்றால், இந்த மார்க்கம் நம்மளுக்கு எப்படி சொல்லி காட்டுதுன்னா, அவருக்கு செஞ்சதை விட பன்மடங்கு செய்யணும். ஒரு உதவியை செஞ்சுட்டார், நம்மளுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருக்கிறாருன்னா எந்த சூழ்நிலையும் அதை மறக்கவே கூடாது. அந்த 10,000 ரூபாய் நாம் திருப்பி கொடுப்பதை விட அதோடு சேர்த்து அவருக்கு எந்த சூழ்நிலை ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டதால் முன்னாடி போய் நிக்கணும். நான் வந்து முன்னாடி நிற்பேன் என்று நம்ம நிக்கணும். எந்த இடத்திலுமே அவரை நாம் கண்ணிய குறைவாக நாம் பேசவே கூடாது. அவரை நாம் கண்ணியப்படுத்தக்கூடியவராகத்தான் இருக்கணும். இப்படிதான் நம்ம மார்க்கம் சொல்லுது. ஒருவேளை உன்னால பொருளாதாரத்தை கொடுக்க முடியல, நல்ல விதமா கொடுக்க முடியலன்னா காலம் உள்ள அவருக்காக பிரார்த்தனை செய்யும். அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும். இன்னும் சில நேரங்கள்ல அந்த மனிதர், அந்த உதவி செய்த மனிதர் ஒரு கெட்ட ஒரு சிந்தனையிலேயே நாதா செஞ்ச, நாதா கொடுத்த, நாதா கொடுத்த என்று சொல்லி காட்டக்கூடியவராக இருந்தால் பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த மார்க்கம் நம்மளுக்கு வலியுறுத்துகின்றது. இந்த அளவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கும் பொழுது மனிதர்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவராக, அல்லாவிற்கும் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் மாத்திரம்தான் மறுமையில நாம் வெற்றி பெறக்கூடிய முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் நன்றி உள்ள மக்களாக ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. அதிலே உதவி செய்யப்பட்ட மனிதருக்கு, உதவி செய்த மனிதருக்கு நாம் என்றுமே நன்றி விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய இந்த மார்க்கம் அதே போன்று உதவி செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கும் சில விஷயங்களை இந்த மார்க்கம் உங்களுக்கு கற்றுத் தருகின்றது. எப்படி நமக்கு சொல்லி காட்டுகின்றது என்றால், ஒருவருக்கு நாம் உதவி செய்தால் அந்த உதவியை எக்காரணம் கொண்டும் சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருக்காதீர்கள் என்று இந்த மார்க்கம் நம்மளுக்கு வலியுறுத்துகின்றது. எந்த அளவிற்கு சொல்லுகின்றது என்றால், ஒரு ஒரு உதவி நீங்க செய்றீங்கன்னா அந்த பொருளாதாரத்தை நீங்க சொல்லி காட்டக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அது எப்படிப்பட்ட ஒரு சூழல்னா, ஒரு வழுக்கு பாறையில மணல் படிஞ்ச மாதிரி நீங்க செஞ்ச நன்மை ஒரு வழுக்கு பாறை, அந்த வழுக்கு பாறையில மணல் படிஞ்சிருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் உங்க நன்மை. அது என்ன ஆகும், சின்ன தூறல் போதும், உடனே அந்த மணல் என்பது அப்படி சரிஞ்சு கீழே போயிடும், அதுல ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரிதான் நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு உங்களுடைய பொருளாதாரங்களை கொடுத்திருப்பீர்கள், எவ்வளவோ கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வைத்து சில இடங்களிலே காப்பாற்றி இருப்பீர்கள். அந்த விஷயத்தை நாம் சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருந்தால், எந்த இடத்திலையும் பெருமையை அடித்து சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருந்தால் அது நமக்கு என்ன பலனை தரும் என்றால் எந்த பலனுமே தராது. வேஸ்டா நம்ம வந்து நம்ம எஃபோர்ட்டை அதிகமா போட்ட இது மட்டும்தான், விஷயம் மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி நன்மைகளை எல்லாம் என்றுமே கொடுக்க மாட்டான். இன்னும் இந்த முஃமின்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி உதவி செய்வார்கள் என்று சொல்லி காட்டுவது கூட அல்லாஹ் எப்படி சொல்றான், 76வது அத்தியாயத்திலே 9வது வசனத்திலே படிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், ஒரு உதவியை இந்த முஃமின்கள் செய்தால் அந்த முஃமின்கள் எப்படி, அவர்கள் வார்த்தைகள் எப்படி வரும்னா, அல்லாஹ்வின் முகத்திற்காகவே தவிர உங்களுக்கு வேற எதற்காக நாங்க உணவளிக்கல, உங்ககிட்ட நன்றியை எதிர்பார்த்து நாங்க உணவளிக்கல என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எந்த பிரதிபலனையும் எந்த நன்றியும் உங்களிடம் நாங்க எதிர்பார்க்கல, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக தவிர வேற எதுக்காகவும் செய்யல என்றுதான் அந்த முஃமின்கள் உதவி செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம உதவி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அல்லாஹ்விற்காக செஞ்சோம், அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான் இந்த உதவியை செஞ்சோம், அதோட முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். பல நபர்கள் எப்படி இருக்கின்றோம் என்றால், ஒரு 10,000 ரூபாய் கொடுத்த உடனே 10 இடத்துல அவன் போஸ்டர் வச்சிருக்கணும்னு நினைக்கிறது, 4 இடத்துல பிளெக்ஸ் வைக்கணும் நம்மளை பத்தி, இந்த நபர் ஒரு 10,000 ரூபாய் நம்மளுக்கு உதவி செய்தார் அப்படின்னு செய்யணுங்கிறதுக்காகவே சில பேர் பொருளாதாரத்தை கொடுக்குறது. நான் இவர் தான் பள்ளியாசல கட்டினாரு, இப்படி 4 விதமா எல்லாத்தையும் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே சில நபர்கள் செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான் இந்த உதவி செய்யறது. பல நபர்கள் இந்த ஒரு உணவு பட்டணத்தை வாங்குறது, 10 உணவு பட்டணத்தை வாங்கினா 10 பேர்த்த போஸ்ட் கொடுத்து பல விதமா போடுறது. என்னமோ 10 லட்சம் ரூபாய்க்கு அந்த உணவை வாங்கி மக்களுக்கு அப்படி விநியோகம் பண்ண மாதிரி ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கி உணவு வாங்கி விநியோகம் பண்ணியிருப்பாரு. அதை பல ஸ்டில்ல போட்டோ எடுத்து எங்களை மாதிரி உதவி செய்யக்கூடிய ஒரு உண்டா என்று பல நேரங்களில் இந்த மாதிரி பரப்பக்கூடியவங்களா இருக்கிறாங்கல்ல. கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய இது முஸ்லீம்களுடைய பண்பே கிடையாது. நாம் என்னதான் உதவி செய்தாலும் இது போன்று சொல்லி காட்டக்கூடியவர்களாக, எந்த இடத்துல நான் தான் உதவி செஞ்சேன், நான் தான் கொடுத்தேன், என்கிட்ட இவ்வளவு இருந்துச்சு, நான் அதை செஞ்சேன் என்று நாம் பேசக்கூடியவர்களாக இருந்தால் அது எப்படி ஒரு பலனை தரும் என்றால் இது மாதிரிதான் நம்மளுக்கு பின்னடைவைத்தான் இது நம்மளுக்கு தரும், நன்மைகளை தராது என்பதை நாம் முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, இந்த குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் இப்படி சொல்றான்ல, நாம் ஒரு ஆளுக்கு உதவி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், முழுமையாக ஒரு மனிதர் அந்த அந்த விஷயத்தை உணர்ந்துக்கிடவே முடியாது. 100% நம்ம செஞ்ச உதவியை எந்த சூழ்நிலையில நம்ம செஞ்சோம், என்ன மாதிரி செஞ்சோம், எதையுமே அவர் விளங்கிட மாட்டார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆமா அன்னைக்கு கொடுத்தாரு, அதோட நிப்பாட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு மேல வந்து இப்படி செஞ்சாரு அப்படி செஞ்சாரு எல்லாத்தையும் உணர்ந்து பேசக்கூடிய மனிதர்கள் கிடையவே கிடையாது. உண்மையிலேயே நன்றியோடு இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு 75% அவருடைய அந்த சோதனையை, அந்த நேரத்தில் அவர் பட்ட வேதனையை கொஞ்சம் உணர்வார். 75% உணர்வார், 100% உணரவே முடியாது. உண்மையிலேயே உணரக்கூடிய ஆள் யாரு? அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாது. அப்ப நாம் செய்யக்கூடிய உதவி என்பது அல்லாஹ்விற்காக நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலுமே சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. சொல்லி முடிச்சிட்டோமா, கொடுத்துட்டோமா, ஒரு உதவியை செய்யணும். கடனா கொடுத்தீங்கன்னா திரும்ப கேட்கலாம், திரும்ப கொடுத்துருங்க, எவ்வளவு எவ்வளவு கொடுக்கணும் கேட்டு வாங்கிடலாம். இதே இது நாம ஒரு இந்தாங்க வச்சுக்கங்க, சேவையா தான் கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்தை விட்டு கலந்து போய்கிட்டே இருக்கணும். அதற்கப்புறம் அதை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சூழலே நாம் வளர்த்துக் கொள்ளாதவர்களாக நாம் இருந்தால் மாத்திரம்தான் நம்மளுக்கு மறுமையிலே வெற்றி கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதோடு சேர்த்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகையை தொடர்ந்து நம்ம இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா நடைபெறுகின்றது. அதுல ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுமே கலந்து கொள்ளுங்கள். அதோடு சேர்த்து இந்த ஆம்புலன்ஸ் வேணுங்கிறதுக்காக பல மக்கள் உதவி செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பொருளாதாரத்தை போட்டு இந்த ஆம்புலன்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஆம்புலன்ஸ் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கும்னா நம்ம எல்லாருமே உணர்ந்ததுதான் ஆம்புலன்ஸுடைய அவசியம், எந்த அளவிற்கு அதனால உதவிகள் இருக்குது, எத்தனை நபருடைய உயிரை காப்பாற்றுகின்றது, இதெல்லாம் நம்ம எல்லாருமே உணர்ந்ததுதான். ஆம்புலன்ஸ் சொன்னா கண்டிப்பா எல்லாரும் வழி விடுவோம், அதை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சேவை நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி மனிதர்கள் வந்து உதவி செஞ்சிருக்காங்கல்ல, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருங்கள். இந்த கூட்டத்துக்கும் அவசியமான முறையிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக அனைவரையும் அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.